Praise Lord. என் பேர் அமுதா. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஆம், ஆஹ் என்னோட குடும்பத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, நான், என் டாட்டர், எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் இருக்கோம். ஆஹ் என் கணவர் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டார். ஸோ நாங்கள் நாலு பேர் தான் இப்போ இருக்கோம். ஆஹ் என்னோட பேக்ரவுண்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் தான். எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வர வந்துட்டுருக்கிற ஒரு குடும்பம் தான். அப்படியாக சின்ன வயசுலேருந்தே சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பைபிள் வாசிக்கிற எல்லாமே பழக்கம் இருக்கிற ஒரு குடும்பம் தான் எங்களுது. ஆனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ அப்படிங்கிறனால வேதம் வாசிக்கிறது வந்து எங்களுக்கு அவ்வளோ முக்கியமாக முதல்லலாம் என்னோடய சிறு வயசுலலாம் பழக்கம் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாடு தான் நான் அடிக்கடி படிப்பேன். பழைய ஏற்பாடுலேயும் சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பப்போ தேர்ந்தெடுத்து சில பகுதியில் மட்டும்தான் படிப்பேன். முழு வேதாகமத்தை அவ்வளோவா பல தடவை நான் படித்ததில்லை, சின்ன வயசில் நான் சொல்கிறேன். நான்லாம் காலேஜெல்லாம் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் பார்த்தா நான் முழு வேதாகமத்தை படிக்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து நான் படிச்சிருக்கேன். ஸோ அப்படியாக இது வரைக்கும் பார்த்தா என்னோடய கல்யாணம் ஆகி ஒரு சில வருஷங்கள் வரைக்கும் பார்த்தா நான் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு தடவை முழு வேதாகமத்தை நான் படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு ஆவிக்குரிய சபை அப்படின்லாம் நான் போக ஆரம்பித்தது ஒரு கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். நான் ஆவரம்பாளையம்னு கோயம்புத்தூரில் இருக்கிற ஆவரம்பாளையத்தில் இருக்கிற ஜேஎல்எம் ப்ரேயர் ஹவுஸுங்கிற ஒரு சபைக்கு தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். அங்கே இருக்கிற ரோசி கிருபாகரனுங்கிற ஒரு சகோதரி மூலமாக தான் எனக்கு GODependence பற்றி தெரிய வந்தது. அதன் மூலமாக தான் நான் அந்த குரூப்பில் சேர்ந்து நான் பைபிள் ரீடிங் சேலஞ்சஸில் பங்கேற்று கொண்டிருக்கேன். இது என்னோட ரெண்டாவது மூணாவது தடவையாக நான் வந்து படித்து முடிச்சிருக்கிறேன் காட் டிபெண்டன்ஸில் சேர்ந்ததுக்கப்புறம். ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. நிறைய தடவை ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு அவங்க அனுப்புகிற போர்ஷன்ஸ் எல்லாம் படிப்பேன். சில நாட்கள் படிக்க முடியாமல் போச்சுன்னா கூட சனி ஞாயிறில் உட்காந்து எப்படியும் நான் வந்து அந்த வாரத்துக்கு உண்டான பகுதிகளை வாசித்து முடிச்சிருவேன். இது வரைக்கும் தவறுனதே இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லணுன்னா டிசம்பர் மாதத்துல தான். நான் ஆகஸ்ட்டில் ஆரம்பித்து இந்த ஜனவரியில் முடிச்சிருக்கேன். டிசம்பர் மாதத்தில் கேரல்ஸு, அப்புறம் சர்ச்சில் நிறையா ஆக்டிவிட்டீஸ், கிறிஸ்மஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் கூட ஒரு வாரம் கூட தவறாமல் நான் படித்து முடிச்சிருக்கிறேன். எப்படியோ அது ஆறு மாதத்துலேயும் வார வாரம் படித்து நான் முடித்து வெற்றிகரமாக அந்த சேலஞ்சை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஆசீர்வாதமாக தான் இருந்தது எனக்கு காட் டிபெண்டன்ஸில் சேர்ந்து படிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து ஒரு அஞ்சு பகுதியிலேருந்து ரெண்டு அதிகாரமோ மூணோ ஒரு அதிகாரமோ படிக்க சொல்கிறது ரொம்ப ஆசீர்வாதமாக தான் இருந்தது. குறிப்பாக எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா அந்த சனிக்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் வர அந்த குவிஸ், அந்த வாரத்தில் என்ன பகுதிகள் படித்தோமோ அதுலேருந்து ஒரு அஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்கிற, தேடி கண்டுபிடிச்சி பதில் சொல்கிறது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அதே போல் தினம் போடுற அந்த காலையில் போடுற அந்த வசனம், இல்லை கோட்ஸ் நிறைய பிரபலமானவங்களோட கோட்ஸ் நிறைய போடுவாங்க. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதை படிக்கும்போது வேதாகமத்தோட புனிதத்தை, அதோட இம்பார்ட்டன்ஸை, எதுக்காக நம்ம பைபிளை படிக்கணும் அப்படிங்கிற காரியங்களெல்லாம் ரொம்ப அழகாக பல பெரியோர்கள், பெரிய சான்றோர்களுடைய கோட்ஸ், கொட்டேஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அது படிக்கும்போது உண்மையாலுமே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வேதத்தை நேசிக்கணும், எந்த எந்த அளவுக்கு வேதத்தில் இருக்கிற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பல பேர் சொன்ன கோட்ஸை வந்து அதை போடுவாங்க. இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். அதே போல் இதில் தடைகள் த அப்படின்னு எனக்கு எதுவும் பெருசாக வந்ததில்லை. நல்ல விதமாக நான் ஒரு வாரம் படித்து முடிச்சிருக்கேன். அதனால் எனக்கு இதில் அப்டக்கிள்ஸ் அப்படின்னு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. வீட்டில் நிறையா வேலைகள் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நான் ஞாயிற்றுக்கிழமை எப்படியோ கேட்சப் பண்ணி நான் எப்படியோ அதை படித்து முடிச்சிருக்கிறேன். ஸோ எனக்கு இது மிகுந்த ஆசீர்வாதமாக தான் இருக்குது. ஸோ இது மூலமாக நான் தெரிவிச்சுக்க, ஒருவேளை இது வரைக்கும் முழு ப பைபிள் படிக்காதவங்க அப்படி யாராவது இருப்பாங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, வேதாகமத்தை இப்போ நான் தான் சொன்னது போல் நான் ஒரு பன்னெண்டு தடவை பதினஞ்சு தடவை படித்து முடிச்சிருக்கேன். ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் நான் போன வாரத்தில் கூட கேட்டேன், ஒரு போதகர் சொல்கிறதே கேட்டேன், இந்த வா வசனத்தை நான் பல தடவை படிச்சிருக்கேன், ஆனால் இந்த ஒரு வார்த்தை எனக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் படிக்கிற மாதிரி இருக்குன்னு அவர் சொன்னதை கேட்டேன். அது போல் தான் நமக்கும் இருக்கும். ஒவ்வொரு எத்தனை தடவை நம்ம வேதாகமத்தை முழுசாக படிச்சிருந்தாலும் ஒவ்வொரு தடவை படிக்கும்போதும் ஒவ்வொரு புது வெளிப்பாடு கிடைக்குது நமக்கு. இந்த வசனத்தை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா, இந்த வசனம் எனக்கு இந்த மாதிரி முதல்ல உணர்த்தினதே இல்லையே அப்படின்னு தோணும். அதனால தான் வேதாகமத்தை நம்ம எத்தனை தடவை படித்து முடிச்சிருந்தாலும் திருப்பி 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 படிக்கும்போது நம்மளுக்கு புதுசு புதுசாக அது சொல்லி தருது. அது ஒரு புதையல் தான் உண்மையாலுமே சொல்கிறது போல். அது போல் நம்ம நான் நிறைய தடவை படிச்சுட்டேன் அப்படின்னு யாருமே அதை அலட்சியமாக எடுக்கவே வேண்டாம். ஒவ்வொரு தடவை படிக்கும்போது உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய காரியங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதனால யாரும் சோர்ந்து போகக்கூடாது. படி படிக்க முடியலன்னா கூட ஒருவேளை இன்னைக்கு முடியலன்னா அடுத்த நாள் வேதாகமத்தை எடுத்து படிங்க, உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். என்னோடய சொந்த அனுபவத்தை நான் அதை சொல்கிறேன். எத்தனை தடவை படித்தாலும் அத்தனை புதிய விஷயங்களை நீங்கள் தினம் தினம் அதுலேருந்து கற்றுக்கலாம். அதனால் உங்களை எல்லாரையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன். படி ஒருவேளை படிக்க முடியலங்கிறவங்களோ இல்லை படிக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறவங்களோ உங்க எல்லாரையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன். தயவுசெய்து வேதாகமத்தை எடுங்க, படிங்க. உங்களுக்கு அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஒரு புக் இருக்குது அப்படின்னா அது பரிசுத்த வேதாகமம் தான். கண்டிப்பாக என்னோட இந்த சாட்சி உங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேருக்காச்சும் பிரயோஜனம் தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த GODependence டீமுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.